Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இந்த கடையல் இந்த மாதிரி அளவுகளுடன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்களா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. புளிச்சக்கீரை கட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் நல்ல அந்த கீரை இதாக எடுத்துக்கிறேங்க. அந்த பழுப்பு நிறந்த பூச்சி இதுகள்லாம் நீக்கிட்டு நல்ல கீரையாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒன்று ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த ரெசிபி நான் மண் சட்டியில் செய்ய போகிறேன். மண் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க புளிச்சாக்கீரையை இது கூட சேர்த்துக்கிறேன். புளிச்சாக்கீரையை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசி ஒரு டைம் கழுவிட்டு மறு தண்ணி ஊற்றுன தண்ணியை தான் சேர்த்துருக்கேன். அடுத்து பூண்டு ஆறு எட்டு பல், சின்ன வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த கீரை வதங்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீரை தண்ணி விட்டு நல்லா வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கீரை சூப்பராக இந்த மாதிரி வெந்து வந்துடும். கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வற்றி வ வெந்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு கடையிற மத்து இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கடைஞ்சிக்கிறங்க. அந்த வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கீரை எல்லாமே நல்லா வெந்ததுனால இந்த மாதிரி கடையும் போதே சூப்பராக கடைஞ்சிட முடியும். இந்த மாதிரி மத்து இல்லைன்னா மிக்சியில் அடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி சூப்பராக கடைஞ்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு சூப்பரான ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காய்ந்த மிளகா ரெண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த கீரை கடையலுக்கு வந்து சின்ன வெங்காயம் எந்த அளவு சேர்க்குறோமோ அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த சின்ன வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கடைஞ்சி வச்சுருக்க அந்த கீரையை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா சுருள சுருள கிண்டி விடுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சோம்னா சாதத்தோடு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் வர கெட்டே போகாது. நல்லா துவையல் மாதிரியாக சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.